ராம் ஒரு பெரிய கம்பெனியில் மேனேஜராக பணிபுரிந்து வந்தான். சிறு வயதில் இருந்தே அவன் ரொம்ப வசதி படைத்த குடும்பத்தில் தான் பிறந்து வளர்ந்தான். அவன் குடும்பத்திற்கு என்று ஊரில் ஒரு தனி மதிப்பு உண்டு. இருந்தாலும் அவர்கள் குடும்பத்தில் ஒரு குறை மட்டும் இருந்தது. ராமுவின் அத்தை ஒருவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டதால் யாரும் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. ராமுவின் அத்தையும் நாங்கள் உங்கள் முன்னால் வசதியாய் வாழும்போது தான் உங்கள் முன்னால் வருவோம் என்று யாருக்கும் தெரியாத இடத்தில் போய் வாழ்ந்து வந்தனர். ராமுவின் குடும்பத்தில் அவர்கள் அத்தை இல்லாத ஏக்கம் மட்டுமே இருந்தது. ராமுவுக்கு இப்போ கொஞ்ச நாட்களாய் ஒரு தெரியாத நம்பரில் இருந்து போன் வந்து கொண்டே இருந்தது. முதலில் ராமுவுக்கு எரிச்சலாய் இருந்தது. போக போக அந்த பெண்ணின் மீது ஒரு பாசம் வந்து கொண்டே இருந்தது. அன்று ராமுவுக்கு பிறந்த நாள். அவனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு ஒரு அழகான சட்டையை கிஃப்டாக ராமுவுக்கு வைத்தாள். இவள் யார், என் பிறந்த நாள் எல்லாம் எப்படி தெரியும் என்று ராமுவுக்கு ஒரே குழப்பம். ராமு தனக்கு வந்த கிஃப்ட் பார்சலை தனது நண்பர்களிடம் காட்டினான். அவன் நண்பர்களும் அவனை கேலியும் கிண்டலும் செய்தனர். இங்க பாருடா, நம்ம பின்னால் போனாலும் எவளும் நம்மளை கண்டு கொள்ள மாட்டார்கள். இவனுக்கு தேடி வந்து லவ் சொல்லுறாள் என்று சிரித்தனர். இங்கே கங்கா கல்லூரியில் 3ஆம் ஆண்டு படித்துக் கொண்டு இருக்கிறாள். ராமுவின் பிறந்த நாள் அன்று தன் தோழிகளுக்கு கேக் கட் பண்ணி கொண்டாடினாள். உடனே கங்காவின் தோழிகள், நீ யாரோ ஒருவனுக்காக ஆசையாய் இப்படியெல்லாம் பண்ணுகிறாய், அவனுக்கு உன்னை தெரியாது, உன்னை நேரில் சந்தித்தாலும் அவன் உன்னை ஏற்றுக்கொள்வானா என்று உனக்கு தெரியாது. இப்படி இருக்கும்போது நீ அவனை நினைத்து கொண்டு இருக்கிறாய். அவன் யாரடி, உனக்கு அவனுக்கு என்ன சம்பந்தம் சொல்லுடி என்று தோழிகள் கேட்டது. கங்கா அழுது கொண்டே அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள். கங்கா தனது வீட்டிற்கு சென்றாள். அங்கே அவளது அம்மாவும் அப்பாவும் பேசிக்கொண்டு இருந்தனர். உடனே மாணிக்கம், என்னம்மா முக எல்லாம் வாடி இருக்கிறது, பிரச்சனை என்று எங்களிடம் சொன்னால் தான் தெரியும் என்று அன்போடு அவளை தன் அருகில் பிடித்து இருத்தினார். உடனே கங்கா, அம்மா இன்று என்ன நாள் என்று தெரிகிறதா? நீங்கள் தூக்கி வளர்த்த பிள்ளைக்கு பிறந்த நாள் என்று கூறினாள். மாலதி, அதுக்கு நான் என்ன பண்ண? உன் அப்பாவை நான் காதலித்த பாவத்துக்கு இப்போது யாரையும் சந்திக்க முடியாத சூழலில் நான் இருக்கிறேன். அதற்கு என்று ஒரு நாள் வரும், நாம் கண்டிப்பாய் அங்கு செல்வோம் என்று கண்ணீர் மல்க மாலதி கூறினாள். மாணிக்கம், நாம் இப்போது அங்கு இருந்தால் நன்றாக இருக்கும் என்று கவலைப்படுகிறாயா? காலம் அதற்கு பதில் சொல்லும் என்று கங்காவிடம் சொன்னார். அங்கே ராமு கங்காவிற்கு கால் பண்ணி, நீங்கள் யார், உங்களுக்கும் எனக்கும் என்ன உறவு, என் பிறந்த நாளை சரியாக சொல்லுகிறீர்கள். நான் எந்த வலைத்தளத்திலும் என்னுடைய பிறந்த தேதியை கூறவில்லையே, நான் கேட்பதற்கு பதில் சொல்லுங்கள் என்று ராமு கேட்டான். அதற்கு கங்கா தனது சின்ன வயது போட்டோவை அனுப்பி வைத்தாள். உங்களால் முடிந்தால் போட்டோவை வைத்து என்னை கண்டுபிடிங்கள் என்று தனது போனை கட் செய்தாள் கங்கா. ராமு கங்காவின் சின்ன வயது போட்டோவை பார்த்தான். சின்ன வயதிலேயே இவ்வளவு அழகாய் இருக்கிறாள், இப்போது தேவதையாய் இருப்பாள் என்று மனதிற்குள் நினைத்தான். தனது நண்பர்களிடம் அவளது சின்ன வயது போட்டோவை கொடுத்து அவள் பெரிய வயது உருவத்தை வரைந்து எடுத்தனர். அந்த போட்டோவை வைத்து அந்த பெண்ணை தேடினர். பெண்ணை தேடி எங்கு எல்லாமோ அலைந்தனர். ஆனால் அந்த பெண்ணை தேடி அவர்கள் சில பெண்களிடம் தேவையில்லாத பேச்சுக்கள் கேட்டதுதான் மிச்சம். ராமு அந்த பெண்ணை தேடி அலைந்து களைத்து விட்டான். இங்கே மாலதி தன் அண்ணன் குடும்பத்தை விட செல்வத்தில் சிறந்து விளங்கினாள். கங்காவிற்கு வரன் பார்க்க தொடங்கினர். கங்கா, எனக்கு இப்போது வேண்டாம், எனக்கு திருமணம் செய்ய விருப்பமுள்ள நேரத்தில் நான் உங்களிடம் சொல்லுகிறேன், அதுவரை என்னை தொந்தரவு பண்ண வேண்டாம் என்று கூறினாள். அதற்கு மாணிக்கமும் மாலதியும் சம்மதம் சொன்னார்கள். ராமு எப்படியோ கங்காவின் முகவரியை தேடி கண்டுபிடித்தான். கங்காவிடம் கூட சொல்லாமல் அவள் வீட்டிற்கு ராமு தன் நண்பர்கள் உதவியுடன் சென்றான். வீட்டிற்கு நுழைந்ததும் கங்காவின் சின்ன வயது போட்டோவை பார்த்தான். இது நாம் தேடி வந்த பொண்ணு வீடுதான் என்று மனதிற்குள் நினைத்தான். அப்போது மாலதி, யாருடா வீட்டிற்குள் நுழைவது என்று கத்தினாள். ராமுவுக்கு மாலதியை பார்த்தது இவர்கள் நமது அத்தை போல தெரிகிறது என்று மனதிற்குள் நினைத்தான். தன் மனைவியின் சத்தத்தை கேட்டு மாணிக்கம் ஓடி வந்தார். யாருப்பா, உங்களுக்கு என்ன வேணும் என்று கேட்டார்கள். எங்களுக்கு உங்கள் பொண்ணு தான் வேணும், எனக்கு அவளை தெரியாது, இந்த சிறு வயது போட்டோ மட்டும்தான் இருக்கிறது என்று ராமு நடந்ததை கூறினான். மாலதி, எங்கள் பொண்ணு அப்படி இல்லை, உனக்கு எந்த ஊரு என்று கேட்டாள். உடனே ராமு அரச நாடு என்று கூறினான். உடனே அரச நாடா, உன் அப்பா பெயர் என்ன என்று கேட்டாள் மாலதி. உடனே ராமன் அர்ஜுன் தான் என் அப்பா பெயர் என்று சொன்னதும் மாலதி ஓடி சென்று ராமுவை கட்டிப்பிடித்து என் அண்ணன் மகன் நீ என்று அழுதாள். ராமு புரியாமல் விழித்தான். உடனே மாலதி நடந்ததை கூறினாள். அந்த நேரம் பார்த்து கங்கா வந்தாள். ராமுவை கண்டதும் படபடவென்று ஆனது கங்காவுக்கு. உடனே நீ தேடி வந்த பொண்ணு இவதான் என்று கங்காவை பார்த்து மாலதி கை நீட்டினாள். உடனே கங்கா அழுது கொண்டே, நீங்கள் என் மாமா பையன்தான், நான் யார் என்று தெரிந்து கொண்டால் என்னை வெறுத்து விடுவீர்களோ என்று தான் நான் யார் என்று சொல்லாமல் என் மேல் அன்பை வளைத்தேன். உங்கள் தங்கை என் கூட தான் படிக்கிறாள், அவள் காட்டின போட்டோவை வைத்து தான் நம் மாமா பொண்ணு என்று கண்டுபிடித்தேன். அவள் தான் நம் குடும்பம் ஒன்று சேர இந்த ஐடியாவை எனக்கு கொடுத்தாள் என்று கூறினாள். உடனே மாலதி என்னை என் அண்ணன் கொள்வானா? உன்னை அவன் மருமகளாக ஏற்றுக்கொள்வானா? என்னடி இப்படி பண்ணி வைத்திருக்கிறாய் என்று அழுதாள். உடனே ராமு, அத்தை நீங்கள் அழாதீங்க, உங்களால் பிரிந்த குடும்பம் எங்களால் சேரப்போகிறது, உங்களுக்கு வாக்கு தருகிறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினான் ராமு. ராமு வீட்டிற்கு கிளம்பினான். தனது அம்மா அப்பாவிடம் தான் ஒரு பொண்ணை விரும்புவதாகவும் அந்த பொண்ணை தனக்கு திருமணம் செய்து தரும்படி கேட்டான். தனது ஆசை மகனின் விருப்பத்திற்கு மீனாட்சியும் சுந்தரம் சம்மதம் சொன்னார்கள். ராமு தனது பாட்டி தாத்தாவி, என் திருமணத்திற்கு சம்மதம் சொல்ல பொண்ணு வீட்டிற்கு வருவீங்க இல்லையா? அங்கே நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் என் திருமணம் தான் எப்படி நடக்க போகிறதோ என்று ராமு கூறினான். பாட்டியும் தாத்தாவும் புரியாமல் விழித்தனர். பொண்ணு பார்க்க எல்லாரும் கங்கா வீட்டிற்கு சென்றனர். அங்கே அவர்கள் எதிர்பார்க்காத நிலையில் மாணிக்கமும் மாலதியும் நின்றிருந்தனர். உடனே ராமு, எங்களை உள்ளே கூப்பிட மாட்டீங்களா என்று கேட்க, உடனே மாலதி, என் அண்ணன் உள்ளே வர யாருக்கிட்ட கேட்கணும் என்று கண்ணீர் வடித்தாள். உடனே மீனாட்சி ஓடி சென்று, உன் அண்ணன் உன்னை எங்கு எல்லாம் தேடி இருப்பார், எவ்வளவு நாள் உன்னை நினைத்து அழுது இருப்பார் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும் என்று சொன்னாள். சரி வாங்க என்று சுந்தரம் அனைவரையும் வீட்டினுள்ளே அழைத்து சென்றார். அப்போது என்ன நடந்தது என்று மாலதி அனைவரிடமும் கூறினாள். சுந்தரம் தனது மகளுக்கும் மகனுக்கும் கங்காவுக்கும் உங்களால் தான் என் குடும்பம் சேர்ந்தது என்று நன்றி கூறினார். ராமு எல்லாரும் விருப்பப்படி தன் என்னவளை கரம் பிடித்தாள்.